இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, கடந்த ஒரு வாரமாக யூடியூப்பை திறந்தாலும் சரி, சமூக ஊடகங்கள் திறந்தாலும் பெரிய சர்ச்சை. விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் உண்டா இல்லையா, கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சண்டைக்கே போயிடுவார்கள் போல இருக்கு. அந்த அளவுக்கு சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருந்தது. விஜயகாந்துக்கு ஆதரவாக இவ்வளோ யூடியூபர்ஸ், இவ்வளோ முகப்புத்தவர்கள், விஜயகாந்த் ரசிகர்களெல்லாம் வந்து கோரிக்கை வைத்ததுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. பொதுவாக சமூக ஊடகங்கள் யூடியூபர்ஸ் எல்லாம் அடித்து பட்டையை கிளப்பிட்டாங்க. பொதுவாக பல்வேறு கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சமூக ஊடகவியலாளர்கள் கூட வந்து விஜயகாந்துக்கு பத்மபூஷன் ஏன் இந்த பேட்சில் வழங்கலை அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சர்ச்சைக்கெல்லாம் இன்று தேமுதிகவின் பொதுச் செயலாளர் உயர்திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள்.
உங்களுக்கு அழைப்பு வரலையா? இல்ல
இல்ல, போன வாரம் வந்து நம்மளுக்கு அழைப்பு வரல, உங்க எல்லாருக்கும் தெரியும். அது அந்த ஹாலோட அமைப்பு மிக மிக சிறியதுன்றதுனால ஒரு 3 பிரிவு 4 பிரிவாக தான் எப்பயுமே அவார்டு கொடுக்கிறது. அந்த வகையிலே இப்போ நீங்க எல்லாரும் கேட்கிற மாதிரி ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே டெல்லியில இருந்து ஹோம் அஃபேர்ஸ் ஆபீஸ்ல இருந்து போன் வந்துருச்சு. 9ஆம் தேதி கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு வந்து டெல்லியில வழங்க இருக்கிறாங்க. என்ன வந்து 8ஆம் தேதியே வந்து நைட்டு வந்து 8ஆம் தேதியே நீங்க வந்து ஸ்டே பண்ணும். நெக்ஸ்ட் டே ஈவினிங் 6:30க்கு வந்து கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு தரப்படுவதாக அறிவிச்சிட்டாங்க. எனவே நாங்க வந்து 8ஆம் தேதி போறோம்.
நாமெல்லாம் ஆவலுன்னு எடுத்து பார்த்து அந்த விருதுக்கே பத்மஸ்ரீயே கொடுத்திருக்க வேண்டும். இருந்தும் அவர் உயிரோடு இருக்கும்போது கொடுத்திருந்தால் விஜயகாந்த் ரசிகர்களெல்லாம் ஆர்ப்பரித்து கொண்டாடி இருப்பார்கள். 9ஆம் தேதி தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தியாக தமிழகத்தின் சமூக ஊடகங்கள் அதிரி புதிரியாக எல்லா முகப்புத்தகங்கள் யூடியூபர்ஸ் எல்லாம் கொண்டாடி தீர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக, ஒரு திருவிழாவாக இது வந்து பத்மபூஷன் 170 பேருக்கு அமைச்சது வந்து ஒரு 4 பேருக்கு பிரித்து பிரித்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால், ரெண்டாவது பேட்சில் கடந்த வரும் 9ஆம் தேதி குருப்பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்குகின்றார்கள் நண்பர்களே. குடியரசுத் தலைவர் கையால் அன்னையார் அவர்களும் விஜயபிரபாகரன் அவர்களும் சென்று அதை வாங்கப் போகின்றார் என்ற மகிழ்ச்சி செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வாரமாக யூடியூபர்ஸ் சர்ச்சைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து இரண்டாவது பேச்சில் பத்மபூஷன் கொடுக்கப்படுகின்றது என்ற செய்தி என்று அறிவித்திருக்கின்றார்கள். உண்மையில் விஜயகாந்த் ரசிகர்களும் பாலை வாய்த்தார்கள். உண்மையில் பத்மபூஷன் கொடுத்துதான் விஜயகாந்துக்கு வந்து பெருமைப்பட போடும் அப்படிங்கிறது இல்லை. என்றோ அவர் என்று மறைந்தாரோ அதுக்கப்புறம் இந்த தேமுதிக நான் புத்துணர்வு பெறுவோம், புத்துணர்ச்சி பெறும்ங்கிற மாதிரி இன்னைக்கு பரபரப்பாக அரசியலில் டெய்லி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்து கொண்டு டெய்லி அரசியல் அறிக்கைகள் விட்டுக்கொண்டு சமூக பிரச்சனை கவனம் செலுத்த ஆரம்பித்தார்களோ அன்றே விஜயகாந்த் உயிர்ப்பித்து விட்டார். அவர் மறைந்த அன்றே அத்தனை பேருடைய பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன் எல்லா விருதுகளுக்கும் விருதாக மக்கள் மகேசன், மக்களுடைய மனதில் மகேசனாக கடவுளாக அவர் வந்து அமர்ந்து விட்டார் என்பதுதான் உண்மையான செய்தி. இதற்கு முத்தாய்ப்பாக இதற்கு கிரீடம் சூட்டப்படுவதாக வரும் 9ஆம் தேதி உயர் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது குடியரசுத் தலைவர் அவர்களால் கொடுக்கப்படுகின்றது. ஏற்கனவே அவர் சிறந்த குடிமகனுக்கான விருது அப்துல் கலாம் ஐயா அவர்களால் வாங்கியிருக்கின்றார். அதற்கு அடுத்து அவர் மறைவுக்கு பின்னாடி அவர் இல்லாதனால் அவருடைய மனைவியும் அவருடைய மகனும் அந்த விருதை பெறச் செல்கின்றார். நண்பர்களே, இந்த அற்புதமான வேல் AMIRTHAHARA வாழ்த்துகின்றது, மகிழ்ச்சி அடைகின்றது. இந்த AMIRTHAHARA சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்கள் சார்பிலும் அவர்கள் குடும்பத்திற்கும் விஜயகாந்த் ஆத்மாவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் விஜயகாந்த் குடும்பத்திற்கும் உயர்திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் உயர்திரு விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது நம்முடைய AMIRTHAHARA சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.